Hi everyone, welcome to We Learn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம twelfth mathematics first chapter applications of matrices and determinants first chapter exercise one point five start பண்ண போறோம். அதுல ஃபர்ஸ்ட் சம்ல ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் பார்க்கலாமா? பாருங்க எப்படி போடலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். Solve the following system of linear equations by Gaussian elimination method. அப்ப Gaussian elimination method என்னன்னு தெரியணும்ல ஃபர்ஸ்ட். இதுதான் சிஸ்டம் ஆஃப் linear equations. மொத்தம் மூணு கொடுத்துருக்காங்க. இதுல மூணு அன்னோன் வேரியபிள்ஸ் இருக்கு, X, Y, Z. இது மூ எல்லாத்தையும் நீங்க நோட்டீஸ் பண்ணி ஆகணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் காசியன் எலிமினேஷன் மெத்தட்ல நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுதுவோம். இதுதான் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ். ஓகேவா? இதான் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ்னு சொல்லுவாங்க. இதை எழுதிட்டதுக்கு அப்புறமா அந்த ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ்ல ஒரு பிரின்சிபல் டயகனல் இருக்கும். அந்த பிரின்சிபல் டயகனல் கீழே நம்பர்ஸ் இருக்கும். அதை நம்ம என்ன பண்ணணும்? எக்லான் ஃபார்மா மாத்தணும். ஜீரோ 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 வர வச்சு இதை வந்து எக்லான் ஃபார்மா மாத்தணும். எக்லான் ஃபார்மா மாத்துனதுக்கு அப்புறமா இங்க வந்து நிறைய நம்பர்ஸ் இருக்கும். அதை நம்ம என்ன பண்ணலாம்? ஈக்குவேஷன்ஸா எழுதலாம். இங்க வந்து ஏயோட எக்ஸோட கோஎஃபிஷியன்ஸ் எழுதுவோம், இங்க ஒய்யோட கோஎஃபிஷியன்ஸ் எழுதுவோம், இங்க ஜெட்டோட கோஎஃபிஷியன்ஸ் எழுதுவோம் இல்லையா? அதுக்கப்புறம் ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் வரதுலாம் இங்க எழுதுவோம். கரெக்டா? இப்போ பாத்தீங்கன்னா நம்ம அது எல்லாத்தையும் வச்சு ஈக்குவேஷனை லாஸ்ட்ல எக்லான் ஃபார்ம் கொண்டு வந்துட்டு அதை எழுதணும். எழுதிட்டு நம்மளுக்கு சால்வ் பண்ண ஈஸியா இருக்கும். சால்வ் பண்ணிடலாம். எப்படின்னா பேக் சப்ஸ்டிடியூஷன் மெத்தட்னு ஒன்று இருக்கு. எப்படின்னா லாஸ்ட் ஈக்குவேஷன் நம்மளுக்கு கிடைக்கும். அதுல வந்து நம்மளுக்கு ஜெட் கிடைக்கும். அப்புறமா அதுல ஜெட் எடுத்துட்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா ஒய் கிடைக்கும். ஒய் சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா எக்ஸ் கிடைக்கும். அந்த மாதிரி நம்மளுக்கு பேக்ல கிடைச்சிக்கிட்டே வரும். அப்போ ஜெட் ஒய் எக்ஸ்ன்னு கண்டுபிடிச்சி நம்ம கடைசியில the solution is X Y ஜெட்னு எழுதுனா போதும். இவ்வளவுதான் காசியன் எலிமினேஷன் மெத்தட். இதுல பாத்தீங்கன்னா ரோ எக்லான் ஃபார்முக்கு என்ன மெத்தட் யூஸ் பண்ணுவீங்க? ரோ ரிடக்ஷன் மெத்தட் யூஸ் பண்ணுவோம், ரோ டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் யூஸ் பண்ணுவோம். பார்க்கலாமா? இப்ப பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சம் போடலாம். ஃபர்ஸ்ட் சம்ல இந்த த்ரீ ஈக்குவேஷன்ஸ் கொடுத்துருக்காங்களா, இது எல்லாத்தையுமே ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸா எழுதிடலாம். ஓகே, என்ன பண்ண போறோம்னு பாருங்க. ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுதலாம். ஏ பார் பி அப்படின்னு மேட்ரிக்ஸ். இந்த ஏ எக்ஸோட கோஎஃபிஷியன்ஸ், ஒயோட கோஎஃபிஷியன்ஸ், ஜெட்டோட கோஎஃபிஷியன்ஸ் இருக்குல்ல, அது எல்லாமே ஏ மேட்ரிக்ஸ்ல வந்துடும். ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் வரது எல்லாமே பி மேட்ரிக்ஸ்ல வந்துடும். அது ரெண்டு சேர்த்ததுனால அது நம்ம ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் சொல்றோம். ஓகேவா? ஆகுமெண்டட் ஆகுமெண்டட் ஓகேவா? ஆகுமெண்டட், இதுக்கு பேர் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ். இப்போ பாத்தீங்கன்னா டூ எக்ஸோட கோஎஃபிஷியன்ஸ் எல்லாம் எழுதுங்கன்னா இது டூ, இங்க ஒன், எதுவுமே இல்லைன்னா ஒன் இருக்குன்னு அர்த்தம். இங்க த்ரீ, அப்போ ஒன், இங்க த்ரீ இருக்குன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா டூ மைனஸ் டூ, அப்புறமா two one minus one minus two two minus one. இப்போ பாருங்க last three minus one two three minus one two. ஓகேவா? இது என்னது? ஏ மேட்ரிக்ஸு. எக்ஸோட கோஎஃபிஷியன்ஸ் எல்லாமே இங்கே எழுதியிருக்கேன், ஒய்யோடது எல்லாம் இங்கே எழுதியிருக்கேன், ஜெட்டோடது எல்லாம் இங்கே எழுதியிருக்கேன். ஓகேவா? ஓகே, இப்போ பாருங்க, நெக்ஸ்ட் ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் இருக்கிறது, ரைட் ஹேண்ட் சைடு இருக்கிறது டூ த்ரீ ஒன், இது எல்லாத்தையுமே இங்கே எழுதிக்கிறேன். டூ த்ரீ ஒன் எழுதிக்கிட்டா நம்மளுக்கு ஒரு மேட்ரிக்ஸ் கிடைக்குது பார்த்தீங்களா, ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ். இப்போ இந்த ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் இருக்கு இல்லையா, இதை நம்ம சால்வ் பண்ணி என்ன பண்ணணும், இந்த இடத்துல ரோ எக்லான் ஃபார்ம் வர வைக்கணும். இதான் நம்மளோட பிரின்சிபல் டயக்னல். டயக்னல் என்ன பண்ணணும், டயக்னல் கீழே இருக்கிற மே இது வந்து நம்பர்ஸ் வந்து ஜீரோ ஆக்கணும். எல்லாமே ஜீரோ ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு ரோ எக்லான் ஃபார்ம் வந்துடும். எக்லான் ஃபார்ம் வந்துருச்சுன்னா போதும், நம்ம ஈக்குவேஷன் ஈஸியாகவே ஃபார்ம் பண்ணி எடுத்துடலாம். ஓகேவா? புரிஞ்சிச்சா உங்களுக்கு? ப்ரொசீட் பண்ணலாமா? இது ஏ, இது வந்து பி மேட்ரிக்ஸ், இது பி, இது ஏ, இது பி. ஓகேவா? இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிச்சா? இப்போ நெக்ஸ்ட் போகலாம். நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரெயிட்டாக இதை ரிடக்ஷன் பண்ணி ஆகலாம். ஃபர்ஸ்ட் பண்ணி என்ன பண்ணலாம், ரோ எக்லான் ஃபார்ம் வர வைக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ண போறேன்னா, இந்த ஒன் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் செகண்ட் ரோல் இருக்கக்கூடாது, ஃபர்ஸ்ட் ரோல வேணும். ஏன்னா எப்பயுமே ஃபர்ஸ்ட் ரோல ஃபர்ஸ்ட் எலமெண்ட் வந்து ஒன் இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதை வச்சு நம்ம ப்ரொசீட் பண்ணும்போது நம்மளுக்கு ரோ எக்லான் ஃபார்ம் ஈஸியாக வர வைக்க முடியும். ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணுறேன், இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன் என்ன பாருங்க, ரோ ஒன்னை வந்து ரோ டூ கூட இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஓகே, இப்போ பாருங்க, பண்ணிக்கிட்டா என்ன ஆகும்னு பாருங்க, அதோட பிளேசஸாக சேஞ்ச் பண்ணிக்கணும். அப்போ one two minus one first எழுதணும், அப்புறம் த்ரீ, அப்புறம் two minus two three two வந்து செகண்ட் எழுதிக்கணும். அப்புறம் தேர்ட் ரோவை அப்படியே இருக்கும், தேர்ட் ரோவை அப்படி எழுதிடலாம், three minus one two one, இது தேர்ட் ரோ. இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு மேட்ரிக்ஸ் கிடச்சிருச்சா? கிடச்சிருச்சா? இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல இறங்கிடலாம். நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னா, ரோ த்ரீ ரோ டூ தான் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஏன்னா நம்மளுக்கு இந்த டூ பிளேசஸ்ல நம்மளுக்கு ஜீரோ வரணும், அதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் எய்மே தான். அதுக்கப்புறமா இங்க ஜீரோ கொண்டு வந்துடலாம், நோ ப்ராப்ளம், பொறுமையாவே பண்ணலாம். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் நான் டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்ன பண்ண போறேன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னா, ரோ டூ ரோ டூ எடுத்துக்கோங்க. ரோ டூ ரோ டூ என்ன பண்ண போறேன்னா, இந்த ஒன் கூட டூவை மல்டிப்ளை பண்ணி அப்படியே இந்த ரோ டூவோட சப்ராக்ட் பண்ண போறேன். அப்போ மைனஸ் டூ ஆர் ஒன் போடலாமா? மைனஸ் டூ ஆர் ஒன், அப்புறம் minus three R one, R three வந்து R three minus three R one. ஓகேவா? இப்படி பண்ணி நான் எங்க செகண்ட் எலமெண்ட் தேர்ட் எலமெண்ட் என்ன பண்ண போறேன், ஜீரோ வர வைக்க போறேன். ஜீரோ வர வச்சுட்டா எனக்கு என்ன கிடைக்கும், ரோ எக்லான் ஃபார்ம் வந்துடும். ஓகேவா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ஒன்னோட மல்டிப்ளை பண்ணால் அதே நம்பர் தானே வரப்போகுது. அதனால டூவோட மல்டிப்ளை பண்ணால் டூ வந்துடும். டூ டூ மைனஸ் டூ பண்ணால் ஜீரோ வரும். இங்கேயும் ஜீரோ வரும். அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் பண்ணிடலாமா? இப்போ பாருங்க, தனித்தனியாக எடுத்து பண்ணலாம். இப்போ நான் பண்ண போகிற கேல்குலேஷன்ஸ் வந்து நீங்கள் ரஃப் காலம்லேயே பண்ணிடலாம், no problem. R two R two எடுத்து எழுதிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ரோ டூ, இதான் ரோ டூ. ஓகேவா? ரோ டூ எடுத்து அப்படி எழுதிருங்க. Two minus two three two. ஓகேவா? Two minus two three two, இது செகண்ட் ரோ. இப்போ ஃபர்ஸ்ட் ரோவை டூவால் மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ரோ என்னது? One two minus one three, அது டூவால் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. டூ ஃபோர் மைனஸ் டூ சிக்ஸ்ன்னு வருதா? இப்போ நம்ம சப்ராக்ட் பண்ணிக்கலாம். சப்ராக்ட் பண்ணி எழுதிக்கலாமா? Minus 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 echelon form வர மாதிரி நான் இந்த ரோ டிரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேவா? நீங்க எப்படி வேணா கொண்டு வரலாம், உங்க விஷயம். ஆனா அங்க த்ரீ பிளேசஸ்ல ஜீரோ வரணும். ஆனா கரெக்டா ப்ராப்பரான டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸை யூஸ் பண்ணுங்க. அப்பதான் ஆன்சர்ஸ் கரெக்டாக வரும், டைம் வேஸ்ட் ஆகாது. இப்போ டூ மைனஸ் டூ வந்து ஜீரோ கிடைக்கும். மைனஸ் டூ மைனஸ் ஃபோர் வந்து மைனஸ் சிக்ஸ் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா மைனஸ் மைனஸ் அந்த ப்ளஸ் ஆகிடும். அப்போ three plus two, three plus two என்னது? Three plus two five. Two minus six minus four. ஓகேவா? மைனஸ் சிக்ஸ் இங்கே zero, minus six five minus four. இது நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஃபைனலான என்னது? ரோ டூ. ஓகேவா? ரோ டூ கிடைச்சிச்சா? இப்போ இந்த ரோ டூவை அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Zero minus six five minus ஃபோரா, இது என்னது? ரோ டூ. டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணதுக்கப்புறம் கிடைச்சது ரோ டூ. இப்போ நம்ம நெக்ஸ்ட் ரோ த்ரீ ஃபோக்கஸ் பண்ணலாம். இப்போ ரோ த்ரீ பாருங்க, ரோ த்ரீ எழுதிக்கலாம். ரோ த்ரீ எழுதுனீங்கன்னா three minus one two ஒன்னு, அதை எப்படி எழுதுங்க? Three minus one two one. இப்போ இந்த ரோ த்ரீ இருக்கு இல்லையா, அது கீழே த்ரீ ரோ ஒன்னு எழுதிருங்க. எழுதி சப்ராக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதானே நமக்கு இங்கே ஆப்ரேஷன் இருக்கு, அதான் பண்ணிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம இதை பண்ணோம், இப்போ நம்ம இதை பண்ணிட்டு இருக்கோம். ஓகேவா? இப்போ பாருங்க, ரோ ஒன்னை வந்து நான் த்ரீ ஆல மல்டிப்ளை பண்ணி எழுதிக்க போறேன். அப்போ ஒன் இன்டூ த்ரீ வந்து த்ரீ வரும், டூ இன்டூ த்ரீ வந்து சிக்ஸ் வரும், அப்புறம் மைனஸ் ஒன் இன்டூ த்ரீ வந்து மைனஸ் த்ரீ வரும், அப்புறம் த்ரீ இன்டூ த்ரீ வந்து நைன் வரும். ஓகேவா? ஓகே, இப்போ பாருங்க, த்ரீ இன்டூ த்ரீ வந்து நைன் வருது எனக்கு. Okay, three into three nine வந்துருச்சு. இப்போ நம்ம இதை சப்ராக்ட் பண்ணணும். சப்ராக்ட் பண்ணலாமா? ஒவ்வொரு இடத்துலையுமே நெகட்டிவ் சைன் போட்டுக்கலாம். போட்டாமா? இப்போ பாருங்க, த்ரீ மைனஸ் த்ரீன்றது zero, minus one minus six ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கலாமா? ஏன்னா சேம் சைன் இருக்குல்ல, ஆட் பண்ணா மைனஸ் செவன் வரும். Two minus of minus three, minus minus வந்து ப்ளஸ் ஆகிடும். அப்போ இது ப்ளஸ் த்ரீ ஆகிடும். அப்போ டூ ப்ளஸ் த்ரீ ஃபைவ் வரும். இப்போ one minus nine, one minus nine ரெண்டுத்தையும் நம்ம இது பண்ணிக்கிட்டோம்னா இப்போ லார்ஜஸ்ட் நம்பர் வந்து நைனு, அதனால அது மைனஸ் சைன் போட்டுக்கலாம். இப்போ நைனில் ஒன்னை சப்ராக்ட் பண்ணி ஆகணும். அப்போ எயிட் வருமா? அப்போ இது நம்மளுக்கு கிடச்சிருக்க ரோ த்ரீ, புதுசாக கிடச்சிருக்க டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணதுக்கப்புறம் கிடச்சிருக்க ரோ த்ரீ. அப்படியே எடுத்து இங்கே நோட் பண்ணிக்கோங்க. Zero minus seven five minus eight, இது ரோ த்ரீ, இது ரோ டூ. ஓகேவா?
இப்போ நம்ம இதை ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸாக நம்ம எழுதிருக்கோம் இல்லையா, அதை நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணி எழுதிக்க போகிறோம், அவ்வளோதான். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் ரோ நம்ம எதுவுமே பண்ணல, அதனால அப்படியே எழுதிக்கலாம். One two minus one three. இப்போ செகண்ட் ரோ, செகண்ட் ரோ என்ன பண்ண போறீங்க? செகண்ட் ரோல வந்து கண்டுபிடிச்சிருக்கோம்ல, அதை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணி எழுதிக்கலாம். அப்போ zero minus six five minus four. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, ரோ த்ரீல zero minus seven five minus eight, zero minus seven five minus eight. ஓகேவா? இது என்னது? ரோ ஒன், இது row two, row row sorry row three, இது row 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 two row three, இது ரோ ஒன், இது ரோ டூ ரோ த்ரீ. நம்ம எல்லாத்தையும் எடுத்து எழுதியாச்சு. இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் கிடைச்சிருக்கு. ஆனா நம்மளுக்கு இதோட நிறுத்திடக்கூடாது. நம்மளுக்கு என்ன வேணும்? இந்த இடத்துல மைனஸ் செவன் இருக்கா, இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன வேணும்? ஜீரோ வரணும். ஏன்னா இதான் டயகனல். இந்த டயகனலுக்கு எனக்கு எல்லாமே ஜீரோ வரணும். அப்ப நான் இப்ப என்ன பண்ண போறேன்னு கேட்டீங்கன்னா, எப்படியாவது நான் அதை சால்வ் பண்ணி எப்படியாவது கொண்டு வந்துடணும். இப்போ எப்படி பண்ணலாம் எப்படி பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, இப்போ நான் ரோ த்ரீ மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ பாருங்க, இப்போ நம்ம இங்க மேட்ரிக்ஸ் இருக்கு இல்லையா, அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். என்ன போட்டிருக்கு? One two minus one three அப்படியே எடுத்து இங்க நோட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, இங்க நான் அடுத்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, ரோ த்ரீயை ஃபோக்கஸ் பண்ண போறோம். ரோ த்ரீ என்ன பண்ண போறோம்? ரோ த்ரீ பார்த்தீங்கன்னா சிக்ஸ். ரோ த்ரீ நான் சிக்ஸால மல்டிப்ளை பண்ண போறேன். Six row three, six row three into minus seven row two. ஓகேவா? மைனஸ் செவன் ரோ டூ. இப்போ six row three minus seven row two பண்ணலாமா? இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம ரோ த்ரீயை சிக்ஸால மல்டிப்ளை பண்ணி இங்க எழுதிக்கலாம். சிக்ஸ் ரோ த்ரீ பாருங்க என்ன வருதுன்னு பாருங்க. இதான் ரோ த்ரீ, நம்ம சிக்ஸால மல்டிப்ளை பண்ண என்ன வருதுன்னு பாருங்க. ஜீரோ, இது minus seven into six minus twenty four, five into six thirty, minus eight into six minus forty eight. எழுதியாச்சா? இப்போ minus seven seven into R two. அப்போ ஆர் டூ நம்ம செவனால் மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கலாமா? இதான் ஆர் டூ. செவனால் மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கோங்க. செவன் ஆர் டூ எழுதிட்டு சப்ராக்ட் பண்ணிக்கலாம் டேரெக்டா. ஓகேவா? இப்போ பாருங்க, ஆர் டூ இது இது நம்ம செவனால் மல்டிப்ளை பண்ணா இது ஃபர்ஸ்ட் ஜீரோ வந்துடும். அப்புறம் மைனஸ் சிக்ஸ் இன்டூ செவன் எவ்வளோ வரப்போகுது? Minus twenty four. Five into seven thirty five. Four into seven minus twenty eight. ஓகேவா? Minus four into seven minus twenty eight. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? சப்ராக்ட் பண்ண போறோம். அவ்வளோதான் நம்ம வேலை. இப்போ பாருங்க, சப்ராக்ட் பண்ணி எழுதிக்கலாம். நான் ஏன் இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்றேன்னா எனக்கு ரோ எக்லான் ஃபார்ம் வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக ஆட் சப்ராக்ஷன் பண்ணிக்கலாம். ஜீரோ மைனஸ் ஜீரோ வந்து ஜீரோ வரும், டுவெண்ட்டி ஃபோர். இங்கே பார்த்தீங்கன்னா minus twenty four minus twenty four minus ரெண்டு மைனஸ் இருக்கனால ப்ளஸ் ஆகிடும். அப்போ minus twenty four plus twenty four வந்து ஜீரோ கிடைக்கும். அப்போ தேர்ட்டி மைனஸ் தேர்ட்டி ஃபைவ். இப்போ மைனஸ் தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி போச்சுன்னா மைனஸ் ஃபைவ் தானே இருக்கும். கரெக்டாக லார்ஜஸ்ட் நம்பர் சைன் போட்டுக்கிட்டு சப்ராக்ட் பண்ணி எழுதிக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா forty eight minus forty eight இங்கே ப்ளஸ் டுவெண்ட்டி எயிட் இருக்கு. அப்போ ஃபார்ட்டி எயிட்ல டுவெண்ட்டி எயிட் போயிடுச்சுன்னா போயிடுச்சுன்னா எவ்வளோ இருக்கும்? டுவெண்ட்டி இருக்குமா? அப்போ மைனஸ் டுவெண்ட்டி இருக்கும். ஓகே, அப்போ நம்மளுக்கு கிடைச்சிருக்கு என்னது இது? ரோ த்ரீ. கிடைச்ச ரோ த்ரீ இதான். இப்போ பாருங்க, ரோ ஒன் எழுதிக்கலாம். One two minus one three. அப்புறம் ரோ டூ என்னது? Zero minus six five minus four. Row three என்னது? Zero zero minus five minus twenty. ஓகேவா? புரிஞ்சுதா? இப்போ நம்ம சால்வ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த ரோ எக்லான் ஃபார்மை வர வச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? டேரக்டா ஈக்குவேஷன்ஸ் எழுதி அதை நம்ம சால்வ் பண்ணி நம்ம ஈஸியாகவே என்ன பண்ணலாம்? அன்னோன் மேட் அன்னோன் வேரியபிள்ஸை கண்டுபிடிச்சிடலாம். எக்ஸ் ஒய் ஜெட்டை கண்டுபிடிக்கலாம். இப்போ பாருங்க, இது இது ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு ஈக்குவேஷன் எழுதுனா இது ஒரு ஈக்குவேஷன், இது ஒரு ஈக்குவேஷன், இது ஒரு ஈக்குவேஷன். ஓகே, பாத்தீங்கன்னா இது வந்து எக்ஸோட கோஎஃபிஷியன்ட், இது வந்து ஒயோட கோஎஃபிஷியன்ட், இது வந்து ஜெட்டோட கோஎஃபிஷியன்ட், இது ஈக்குவல் டுக்கு அப்புறமா வருது. பாத்தீங்கன்னா பாருங்க, ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் பாருங்க, எக்ஸ் இது வந்து ஒன் எக்ஸ்னு எழுதணும், இது வந்து two y plus two y minus one z is equal to three அந்த மாதிரி எழுதிக்கலாம். செகண்ட் ஈக்குவேஷன் பார்த்தீங்கன்னா எக்ஸ் வந்து ஜீரோவா இருக்கனால இல்லை வேண்டாம். அப்புறம் minus six y plus five z, ஓகேவா, plus five z equal to minus four. அப்புறம் லாஸ்ட் பார்த்தீங்கன்னா மைனஸ் ஃபைவ் மைனஸ் டுவெண்ட்டி, அப்போ minus minus five z equal to minus twenty. ஓகேவா, மைனஸ் டுவெண்ட்டி. இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சதுன்னு நினைக்கிறேன். இது த்ரீ ஈக்குவேஷன்ஸ் நம்மளுக்கு கிடைச்சிருச்சா? இப்போ நம்ம இதுல இருந்து என்ன பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் நம்ம ஜெட்டை கண்டுபிடிக்கலாம். அது ஜெட் எடுத்துட்டு போய் ஒய்ல இதுல சப்ஸ்டிட் பண்ணா ஒய் கண்டுபிடிக்கலாம். ஒய் கண்டுபிடிச்சிட்டு இதை எடுத்து நம்ம சப்ஸ்டிட் பண்ணா எக்ஸை கண்டுபிடிச்சிடலாம். ஈஸியா இருக்கும். ஓகேவா, போட்டுடலாமா? இப்போ பாருங்க, இந்த ஈக்குவேஷன்ல இருந்து நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னு பாருங்க. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன கிடைக்குது? Minus five z minus twenty. இப்போ ஜெட்டு மட்டும் ஒரு இடத்துல வச்சுக்கோங்க, நமக்கு ஜெட்டு தான் தேவைப்படுது. அப்போ மைனஸ் டுவெண்ட்டி, இப்போ மல்டிப்ளேஷன்ல இருக்கிறத வந்து டிவிஷன்ல வந்துடும், மைனஸ் ஃபைவா வந்துடும். இப்போ மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிடுச்சுன்னா டுவெண்ட்டி பை ஃபைவ். அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் டேபிள்ஸ்ல போனீங்கன்னா இப்போ இது வந்து ஃபோர் டைம்ஸ் வரும். ஃபோர் ஃபைவ்ஸா டுவெண்ட்டி. அப்போ நம்மளுக்கு ஜெட்டு ஃபோர் கிடச்சிருக்கு. அப்போ ஜெட் is equal to ஃபோர்னு வந்துச்சா? இப்போ ஜெட்டு ஃபோர்னு வந்திருக்கா? இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னு பாருங்க. நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த ஜெட் எடுத்து போயிட்டு செகண்ட் ஈக்குவேஷனை சப்ஸ்டிட் பண்ண போறோம். பண்ணலாமா? பாருங்க, minus six y plus five ஜெட்டா plus five z minus four plus ஃபைவ். ஜெட்டுக்கு பதிலாக என்ன பண்ணலாம்? ஜெட்டுக்கு பதிலாக ஃபோர் சப்ஸ்டிட் பண்ணலாம். ஃபோர் அப்புறம் மைனஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஃபோரா? அப்போ ஈக்குவல் டு மைனஸ் ஃபோரு. அப்போ minus six y, five into four வந்து டுவெண்ட்டி. அப்புறம் இங்கே சரி அப்படியே டுவெண்ட்டி எழுதிக்கோங்க, ப்ளஸ் டுவெண்ட்டி மைனஸ் ஃபோர். இப்போ நம்மளுக்கு ஒய் மட்டும் தான் வேணும். அதனால இங்கே இருக்கிறது எல்லாத்தையும் என்ன பண்ணலாம்? ரைட் சைடு எடுத்து வந்துடலாமா? எடுத்து வந்தால் என்ன வருதுன்னு பாருங்க. ப்ளஸ் இருக்கிறது மைனஸ் ஆகிடும். இப்போ ப்ளஸ் டுவெண்ட்டி இங்கே மைனஸ் டுவெண்ட்டி ஆகிடும். இங்கே மைனஸ் ஃபோர், இங்கே minus twenty. Minus four minus twenty add பண்ணால் மைனஸ் டுவெண்ட்டி ஃபோர் கிடைக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க சிக்ஸ் ஒய், இங்கே ஒய் மட்டும் வச்சுக்கோங்க. மைனஸ் சிக்ஸை வந்து என்ன பண்ணலாம்? மல்டிப்ளேஷன்ல இருக்கிறத டிவிஷனுக்கு கீழே எடுத்து வந்துடலாம். எடுத்து வரலாமா? மைனஸ் சிக்ஸ்ன்னு எழுதலாமா? இப்போ இந்த மைனஸ் மைனஸ் என்ன ஆகும்? கேன்சல் ஆகும். கேன்சல் ஆயிடுச்சுன்னா சிக்ஸ்ல வந்து டுவெண்ட்டி ஃபோர் வந்து சிக்ஸ் ஒன் ஒன் டைம்ஸ் வரும், டுவெண்ட்டி ஃபோர் வந்து ஃபோர் டைம்ஸ் வரும். சிக்ஸ் ஃபோர் தான் டுவெண்ட்டி ஃபோரா? அவ்வளோதான். அப்போ ஒய் எனக்கு என்ன கிடைக்குது? ஒய்யும் எனக்கு ஃபோர் கிடைக்குது. இப்போ நம்ம லாஸ்ட் என்ன கண்டுபிடிக்கணும்? எக்ஸை கண்டுபிடிச்சா அதோட ஓவர். ஓகே, சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன்ஸை நம்ம சால்வ் பண்ணிடலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஒய் நம்மளுக்கு தெரியும், ஜெட்டும் தெரியும். அப்போ ஒய் நம்மளுக்கு எவ்வளோ கிடைச்சது? ஃபோர் கிடைச்சது. ஜெட்டும் நம்மளுக்கு எவ்வளோ கிடைச்சது? ஃபோர் கிடைச்சது. இது எல்லாத்தையும் என்ன பண்ணலாம்? எடுத்துட்டு போயிட்டு ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் சப்ஸ்டிட் பண்ணலாம். பண்ணலாமா? இப்போ பாருங்க, X plus two y minus z is equal to three. இப்போ நமக்கு ஜெட்டும் தெரியும் ஒய்யும் தெரியும். அதை சப்ஸ்டிட் பண்ணலாமா? இங்க வந்து எழுதிக்கோங்க, சப்ஸ்டியூட்டிங் ஒய் அண்ட் ஜெட்டு அப்படின்னு எழுதிட்டு கூட எழுதிங்க. இப்போ எக்ஸ் அப்படியே இருக்கும், பிளஸ் டூ ஒய், ஒய் என்னது? ஃபோரு, ஜெட் என்னது? அதுவும் ஃபோரு, கடைசியில் த்ரீ இருக்கும். பார்த்தீங்கன்னா இதை நம்ம சால்வ் பண்ணி எடுத்து எழுதிக்கலாம். இப்போ இந்த ஈக்குவேஷனை ஸ்டார்டிங்ல எழுதிக்கலாம். இங்க பாருங்க, இங்க எழுதிக்கலாமா? எக்ஸ் டூ இன்ட்டு ஃபோர் எவ்வளோ? Plus eight minus four equal to three கிடைக்குது. எயிட் மைனஸ் ஃபோர் எவ்வளோ? ஃபோரு. அப்புறம் த்ரீ, இங்கே plus six, x plus four equal to three கிடைக்குது. பார்த்தீங்கன்னா எக்ஸ் is equal to நமக்கு எக்ஸ் தான் வேணும். அதனால ஃபோரை நம்ம ரைட் ஹேண்ட் சைடு எடுத்துட்டு போயிடலாம். எடுத்துட்டு போனால் த்ரீ மைனஸ் ஃபோர்னு கிடைக்குமா? த்ரீ மைனஸ் ஃபோர்னு கிடைக்குது. அப்போ த்ரீ மைனஸ் ஃபோர் எவ்வளோ? மைனஸ் ஒன்னு. அப்போ x is equal to minus one கிடைக்குது. ஓகேவா? இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சுதா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா த சொல்யூஷன்ஸ் அப்படின்னு கூட நம்ம எழுதலாம். The solutions is solution is x is equal to minus one, y is equal to four, z is equal to four. ஓகேவா? ஓகே, அவ்வளோதான் இந்த சம். நம்மள வேற எதுவும் கேட்கல, சால்வ் பண்ண சொன்னாங்க. காசியன் எலிமினேஷன் மெத்தட் யூஸ் பண்ண சொன்னாங்க. நம்ம ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுதணும். அப்புறம் ரோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணி எக்லான் ஃபார்மை கொண்டு வந்தோம். டயகனல் கீழே ஜீரோவா இருக்கணும், அதான் எக்லான் ஃபார்ம். எக்லான் ஃபார்மை கொண்டு வந்ததுக்கு அப்புறமா அந்த எக்லான் ஃபார்ம்ல இருந்து நம்ம ஈக்குவேஷன்ஸை டிரைவ் பண்ணோம். இதான் எக்லான் ஃபார்ம். ஓகேவா? Echelon form.
Equivalent system of echelon form. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா எக்லான் ஃபார்ம்ல இருந்து நம்ம ஈக்குவேஷன்ஸ் எடுத்து எழுதணும். அப்புறமா பேக் சப்ஸ்டியூஷன். இந்த மெத்தடுக்கு பேர் என்னன்னா பேக் சப்ஸ்டியூஷன் மெத்தட். கடைசி ஈக்குவேஷன்ல இருந்து அதுக்கு முன்னாடி இருக்க ஈக்குவேஷன், அதுக்கு முன்னாடி இருக்க ஈக்குவேஷன் நம்ம டிராவல் பண்ணி அன்னோன் வேரியபிள்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கு பேர் backward substitution method, back substitution method. ஓகேவா? இப்போ ஜெட் கண்டுபிடிச்சோம், அப்புறம் ஒய் கண்டுபிடிச்சோம். ஒய் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா என்ன கண்டுபிடிச்சோம்? எக்ஸ் கண்டுபிடிச்சோம். எக்ஸ் கண்டுபிடிச்சிட்டு the solution is எழுதிட்டோம். எக்ஸ் வந்து மைனஸ் ஒன், ஒய் வந்து ஃபோர், ஜெட் வந்து ஃபோர். அவ்வளோதான் இந்த சம். ஓகேவா? ஓகே, இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் இந்த சம். Thank you.